Vaitheeswarankovil Sri Dhanvanthri அருட்கோயிலின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோவில் நாம என்ன பார்க்க போறோம்னா, திருவோண நட்சத்திரக்காரர்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் கொண்டுள்ள தொடர்பு என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் என்னென்ன பலன்களை பெறுகிறார்கள், எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் அதிகம் சுப பலன்கள் நடைபெறுகிறது, எந்தெந்த நட்சத்திரக்காரர்களால் சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது, அனுபவ பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்பதையெல்லாம் பற்றி தெளிவாக காண்போம். பொதுவாகவே ஒரு நட்சத்திரத்துல ஜனிக்கக்கூடிய ஒரு நபர் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களோடும் ஒரு சமூக வாழ்வியலை கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. இங்கு யாரையுமே புறக்கணிக்க முடியாது. எல்லாரோடையும் வாழ்க்கையை வாழ்ந்து கடந்து செல்ல வேண்டியிருக்கிறது. அப்ப எல்லாராலையும் நல்ல பலன்கள் நமக்கு நடக்குதா அப்படின்னா அது நிச்சயமா கேள்விக்குறிதான். ஒரு சிலர் கூட எவ்வளவு இணக்கமாக பழகினாலும் அவர்களோட நமக்கு ஒத்து போகிறது இல்லை. ஒரு சிலரோட எவ்வளவு கோபப்பட்டாலும் அவர்கள் நம்ம விட்டு போகிறது இல்லை. அப்போ ஒரு சிலரால் நற்பலனையும் ஒரு சிலரால் சில சங்கடங்களையும் சந்திக்க வேண்டிய அமைப்பு நமக்கு இயற்கையாகவே அமைகிறது. அந்த அடிப்படையில திருவோண நட்சத்திரக்காரர்கள் அஸ்த நட்சத்திரக்காரர்களோடும் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களோடும் எவ்வகையான உறவினை வைத்திருக்கிறார்கள், எவ்வகையான நட்பினை வைத்திருக்கிறார்கள்னு பார்த்தோம்னா, இவர்கள் திருவோண நட்சத்திரக்காரர்களைப் போலவே யோசிக்கக்கூடியவர்கள். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களும் அஸ்த நட்சத்திரக்காரர்களும் ஒரே மாதிரியான ஒரு சிந்தனை இருக்கக்கூடியவர்கள், ஒரே மாதிரியான வாழ்வியல் அமைப்பு கொண்டவர்களாக இருக்கிறார்கள். அன்பு, பண்பு, பாசம் எல்லா வகையிலையுமே திருவோண நட்சத்திரக்காரர்களைப் போலவே அவர்களும் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த நட்சத்திரத்துல குடும்ப உறவுகள் அமையலாம். திருவோண நட்சத்திரக்காரர்கள் வீட்டுல ரோகிணியோ அஸ்தமோ இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா நிலையிலும் உங்கள் மீது அன்பு செலுத்தக்கூடியவர்கள், உங்களோடு இணக்கமாக பழகக்கூடியவர்கள், நல்லது கெட்டதுல வந்து வந்து நிற்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள், நல்ல உறவுகள். அதே சமயம் பார்த்துக்கிட்டோம்னா இவர்களை எந்த மாதிரி விஷயங்களை நீங்க தள்ளி வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, சில முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்கள்ட்ட கலந்து ஆலோசிச்சு செஞ்சீங்கன்னா ஒரு தெளிவான ஒரு தீர்வு கிடைக்காது. ஏன்னா இவர்கள் உங்களை போலவே யோசிக்கக்கூடியவர்கள். ஒரு முடிவை எடுக்கும் பொழுது பல்வேறு கோணங்கள்ல யோசிச்சோம்னா தான் அது ஒரு தெளிவான ஒரு வெற்றியை கொடுக்கும். ஆனா இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களை மாதிரி யோசிக்கிறதுனால மாறுபட்ட முறையில் யோசிப்பதற்கான வாய்ப்புங்கிறது குறைவு. அப்ப முக்கியமான முடிவுகளை எடுக்கும் பொழுது இவர்களிடம் கலந்து ஆலோசிக்கிறது உங்களுக்கு குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். மற்றபடி எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல உறவுகளாக உங்களுக்கு இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்துக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள், உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள்.
உங்களுடைய செல்வ வளர்ச்சிக்காக உதவிகள் செய்யக்கூடியவர்கள், வருமானத்திற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடியவர்கள், எல்லா நிலையிலும் உங்களுக்கு வெற்றிக்கு துணையாக இருக்கக்கூடியவர்கள். நீங்க எடுக்கிற முடிவை அப்படியே ஏற்றுக்கிட்டு உங்களுடைய வெற்றிக்கு உறுதுணையா இருப்பாங்க. பண உதவி செய்யக்கூடியவர்கள், சுபகாரியங்கள்ல முன்னின்று நடத்தக்கூடியவர்கள், குடும்ப உறுப்பினர்கள் போல முன்னின்று நடத்தக்கூடியவர்கள், துக்க காரியங்கள்ல உங்களுக்கு ஆறுதலாக இருக்கக்கூடியவர்கள், எல்லா விதத்திலும் பொருளாதாரம் சார்ந்து உங்களுக்கு உதவிகளை செய்யக்கூடியவர்கள், வாய்ப்புகளை வழங்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரக்காரர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிக அற்புதமான நண்பர்கள். நீங்கள் செய்த புண்ணியத்தால் கிடைக்கக்கூடிய நண்பர்கள்னு கூட இவங்களை சொல்லலாம். ஏன்னா எல்லா நிலையிலும் உங்களுக்கு ஒரு ஆன்மீக வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். உங்களுக்கு சங்கடங்களாக இருக்கக்கூடிய சூழல்ல உங்களுடைய சோகங்களை காது கொடுத்து கேட்கக்கூடிய உறவுகள், அது சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு அட்வைஸை கொடுக்கக்கூடிய நண்பர்கள் இவங்கெல்லாம். இவர்களை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா அதிகப்படியா ஆன்மீக பயணங்கள் நீங்க இவங்க கூட தான் செய்யற மாதிரி சூழல் இருக்கும். அதற்கான வாய்ப்புகளை இவர்கள் வழங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். நல்ல சிந்தனைகளை உங்களுக்கு போதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு குழப்பம் வரும்போது ஒரு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கக்கூடிய நல்ல வழிகாட்டியாக இருக்கக்கூடியவர்கள். ஆனா இவங்களை பொறுத்தவரை கொஞ்சம் சுயநலமிக்கவர்கள். உங்க விஷயத்துல பல இடங்கள்ல உங்களை பயன்படுத்தக்கூடிய நண்பர்களாக இருப்பார்கள். உங்களுக்கு அவங்க எந்த அளவுக்கு உதவி செய்யறாங்களோ இல்லையோ, உங்களை அவங்க பல இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. தன்னுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வார்கள். உங்களை எந்த சூழலையும் மாட்டிலாம் விட மாட்டாங்க, சிக்கல் இழுத்து விட மாட்டாங்க. ஆனால் இவர்களுடைய காரியங்களை உங்கள் மூலமாக சாதித்துக் கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம். மற்றபடி எல்லா விதத்திலும் ஒரு மிகச்சிறப்பான நண்பர்களாக அமையக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை அறிவு சார்ந்த நண்பர்கள் உங்களுக்குன்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்துல முக்கிய முடிவு எடுக்கணும்னாலும் இவர்களோடு கலந்து ஆலோசிச்சு எடுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு முடிவாக அது அமையும். நீங்க யோசிக்கக்கூடிய விஷயங்களை பல கோணங்களில் யோசித்து உங்களுக்கு தெளிவான தீர்வை தரக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கக்கூடியவர்கள். நல்ல நண்பர்கள், உங்களுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை வழங்கக்கூடியவர்கள், புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர்கள், நல்ல ஆலோசனை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். அதாவது உங்களுடைய கோணத்திலிருந்தே யோசிப்பாங்க, இது உங்களுக்கு சரியா வருமா அப்படிங்கிறத உங்க கோணத்திலிருந்து பார்த்து உங்களுக்கு ஒரு தெளிவான தீர்வை கொடுக்கக்கூடியவர்கள். இவர்களை நம்பி நீங்க சில விஷயங்களை ஒப்படைக்கலாம். உங்களுக்கு தெளிவான ஒரு பதிலை உங்களுக்கு கொடுப்பாங்க, தெளிவான ஒரு முடிவை கொடுப்பாங்க, தெளிவான தீர்வை கொடுக்கக்கூடியவர்கள்.
எல்லா விதத்திலும் உங்கள் வளர்ச்சிக்காக, உங்களுடைய அறிவு சார்ந்த வளர்ச்சிக்காக, பொருளாதார வளர்ச்சிக்காக எல்லா நிலையிலும் துணை இருக்கக்கூடியவர்கள். இவங்களெல்லாம் பிசினஸ் பார்ட்னரா வச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய பிசினஸ் ரொம்ப வெற்றிகரமாகவே போகும். உங்களிடம் உரிமையோடு கோபப்படக்கூடியவர்கள், உங்களை சரி செய்யக்கூடிய நபர்கள் இவங்கெல்லாம். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூரம் பூராடம் பரணி நட்சத்திரக்காரர்கள். இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள், பூரம் நட்சத்திரக்காரர்கள், பூராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை மிக சிறப்பான நண்பர்கள். உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளும் உங்களுக்கு புதிய வாய்ப்பினை வழங்கக்கூடியவர்கள். முத முதல்ல வேலைக்கு போறோம் அப்படின்னா இந்த மாதிரி நபர்கள் மூலமா உங்களுடைய ரெஸ்யூமை ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஈஸியா வேலை கிடைச்சிடும். இவர்கள் உங்களுக்காக உதவி செய்யக்கூடியவர்கள். எதுல அப்படின்னா தொழில் சார்ந்து, இவர்களை தொழில் சார்ந்த நண்பர்கள்னே சொல்லலாம். பல்வேறு புதிய வாய்ப்புகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இவங்க உங்களுக்கு ஓனரா இருந்தாங்கன்னா முழுக்க முழுக்க அந்த கம்பெனியே உங்களை நம்பி ஒப்படைப்பாங்க. அந்த அளவுக்கு உங்க மேல நம்பிக்கை இருக்கும். இவர்கள் உங்களுக்கு மேனேஜர்ஸா இருந்தாங்கன்னா முக்கியமான சில ப்ராஜெக்டை உங்கள்கிட்ட ஒப்படைப்பாங்க. அதே போல பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களை நம்பி ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. எல்லா நிலையிலும் இவங்களோட நீங்க இணைஞ்சு பயணம் பண்ணிடலாம். அந்த அளவுக்கு வாய்ப்புகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். முழுமையா உங்களை நம்புவாங்க, நம்பி அந்த காரியத்தை ஒப்படைப்பாங்க. எல்லா சூழ்நிலையும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடியவர்கள், பண உதவி செய்யக்கூடியவர்கள், மிகச்சிறந்த நண்பர்களாக இருக்கக்கூடியவர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா உத்திரம், உத்திராடம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா நிலையிலும் மிகச் சிறப்பான நண்பர்கள், உணர்வு சார்ந்த நண்பர்கள்னே சொல்லலாம் இவங்களை. இவங்க கிட்ட நீங்க கோவப்பட்டீங்கனாலும் திரும்ப உங்ககிட்ட இவங்க பேசுவாங்க, உங்களை விட்டு போக மாட்டாங்க. ரெண்டு நாள் கோபமா இருப்பாங்க, திரும்ப அவங்களா வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க. அந்த அளவுக்கு எல்லா சூழ்நிலையும் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், நல்லது கெட்டதுல எல்லாத்திலும் நிற்கக்கூடியவர்கள், உங்களை பத்தி பெருசா விளம்பரம் செய்யக்கூடியவர்கள், உங்களுடைய திறமைகளை பத்தி வெளியில பேசுவாங்க, உங்களை புகழ்ந்து பேசக்கூடியவர்கள், உங்கள் பெருமைகளை மற்றவர்களிடம் சொல்லக்கூடியவர்கள். அவ்வளோ ஒரு அற்புதமான நண்பர்கள்னே சொல்லலாம். இவர்கள்லாம் பொறுத்தவரை நீங்க பர்சனல் பிஏவா வச்சுக்கிட்டீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். பர்சனல் செக்ரட்டரியா இருந்தாங்கன்னா உங்களை ஈஸியா ஜெயிக்க வச்சிருவாங்க. உங்களை பத்தி நல்ல விதமா எல்லாத்தையும் சொல்லுவாங்க. குடும்ப உறுப்பினர்கள் போல உங்க கூட பழகக்கூடியவர்கள். ரொம்ப சோகமா இருக்கும் போது இவங்க கூட தான் நீங்க அதிகப்படியா பேசுவீங்க, உங்களுடைய சோகங்களை பரிமாறிக்கொள்வீர்கள். அதே போல உங்ககிட்ட அவங்க அதிகப்படியா பரிமாறிப்பாங்க. அந்த இணக்கமான உறவு, உணர்வு ரீதியான உறவு அப்படிங்கிறது இவங்க உங்களுக்கு அற்புதமாக அமையக்கூடியவர்கள். அந்த மாதிரி ஒரு உறவா இவங்க அமையக்கூடியவர்கள். இணக்கமான உறவாகவும் உங்களோட ஒரு புரிதலான உறவாகவும் இருக்கக்கூடியவர்கள் இவங்க.
இவர்களை பொறுத்தவரை பண பரிவர்த்தனை சார்ந்த விஷயங்களை தவிர்த்து மீதி எல்லா விதத்திலும் இவர்கள் நல்ல நண்பர்கள். பண பரிவர்த்தனை இவங்க உங்க கூட செய்ய மாட்டாங்க. மற்ற எல்லா விதத்திலும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடியவர்கள் நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா திருவாதிரை, சுவாதி, சதயம் நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை மிகச் சிறப்பான நண்பர்கள். உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் கொடுக்கக்கூடியவர்கள். உங்களுடைய களத்திலிருந்து மாறுபட்ட களத்தை உங்களுக்கு வழங்கக்கூடியவர்கள். இதுல நின்று யோசிச்சு பாருங்கன்னு சொல்ற அளவுக்கு ஒரு களத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடியவர்கள். எல்லா விதத்திலும் உங்களுடைய உள் ஆற்றலை தூண்டக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அதே சமயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா நல்லதும் இவர்களால தான், அதே போல கெடுதலும் இவர்களால சில இடங்கள்ல நடந்துடும். அது இவங்க உங்களுக்கு வேண்டுமென்றே செய்யக்கூடிய விஷயம் கிடையாது. இவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு அது மாதிரி அமைஞ்சிரும். ஏன்னா பல இடங்கள்ல இவர்கள் இவர்கள் கோணத்துல இருந்தே யோசிப்பாங்க. அது இவங்களுக்கு செட் ஆகும், அதையே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்ப அது உங்களை சிக்கல் இழுத்து விட்டுரும். அதனால இவர்களை நீங்க மென்டாரா வச்சிருந்தீங்கன்னா லைஃப்ல ரொம்ப கஷ்டம். இவங்க உங்களுக்கு ஆலோசனை கொடுக்குறாங்க, இவங்க தான் என்னுடைய ஆலோசகர்னு சொன்னீங்கன்னா சிரமப்படுற மாதிரி ஆயிடும். அப்ப பொதுவாகவே நீங்க இவங்க விஷயத்துல பொறுத்தவரை கொஞ்சம் நிதானமா இருக்கணும். இவர்கள் சொல்லக்கூடிய ஐடியாக்கள்லாம் நம்ம நல்லா காதுல வாங்கிக்கணும். அதே சமயம் நம்ம அதை ஃபில்டர் பண்ணணும். அதை தெளிவு பண்ணி தான் நாம லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அப்படியே நேரடியாக அவங்க சொல்றதை கேட்டோம்னா சில இடங்கள்ல சிக்கலாயிடும். மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் மிகச் சிறப்பான நண்பர்கள். அதே சமயம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இவர்கள் உங்களை மிகவும் அலட்சியமாக பார்க்கக்கூடியவர்கள். உங்க மேல ஒரு பெருசா ஒரு நம்பிக்கை இருக்காது. உங்களை தன்னை விட கீழ்ப்பட்டவராக பார்க்கக்கூடியவர்கள். உங்களை திறமை கம்மியா பார்ப்பாங்க. இவர்கள் நம்பி ஏதாவது பொறுப்புகளை ஒப்படைச்சிங்கன்னா நீங்க பெருசா மாட்டிக்கணும். ஏன்னா உங்க மேல உள்ள அலட்சியம் அந்த வேலையின் மீது இருக்கும். அப்ப இவர்களெல்லாம் நீங்க வந்து உங்களுடைய கம்பெனியில வச்சிருந்தீங்க அப்படின்னா இவங்கள்ட்டெல்லாம் முக்கியமான பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது. ஒப்படைச்சிங்கன்னா சரியா செய்ய மாட்டாங்க. நட்பு வட்டாரத்திலையும் இவர்களை நம்பி சில விஷயங்களை ஒப்படைச்சோம்னா அதையும் ஃபெயிலியர் பண்ணிடுவாங்க. இவர்களை பார்ட்னர்ஷிப்ல போட்டீங்கன்னா ரொம்ப மேம்போக்குத்தனம் இருக்கும். அது உங்களுக்கு சங்கடமாயிடும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் இவர்களோடு நீங்க சேர்ந்து பயணப்படும் பொழுது கொஞ்சம் இழுபறி இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நீங்க நினைச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. அதான் இவங்கள்ட்ட சிக்கல். இவர்கள்ட்ட எப்படி நீங்க வேலை வாங்கணும் அப்படின்னு சொன்னா ஒரு ஹெல்ப்பா கேட்கணும். இந்த பணியை நீங்க எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்மை விட கீழ்பட்டவர் நம்மிடம் கேட்கிறார் அப்படிங்கிற எண்ணத்துல செஞ்சு கொடுப்பாங்க. இவர்களை பொறுத்தவரை ஹெல்ப் கேட்கிற மாதிரி தான் நீங்க இவங்களை பயன்படுத்திக்கணும். நேரடியாக அவர்களுக்கு கட்டளையிட்டுலாம் வேலை வாங்க முடியாது. மற்றபடி எல்லா விதத்திலும் நல்ல நண்பர்கள். பொறுப்புகள் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் இவங்களை கொஞ்சம் நீங்க கவனமா தான் ஹேண்டில் பண்ணணும். அடுத்தபடியா பார்த்துக்கிட்டோம்னா மகம், மூலம், அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இவர்களை பொறுத்தவரை ரொம்பவே நீங்க கவனத்தோட இருக்கணும். ஏன்னா இவர்கள் உங்களுக்கான நட்சத்திரக்காரர்களே கிடையாது.
பல்வேறு கோணங்களிலும் உங்களுக்கு கவலைகளை ஏற்படுத்தக்கூடியவர்கள், பல்வேறு சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடியவர்கள். அவங்க போக்கில் இருப்பாங்க. நீங்க சொல்றதெல்லாம் காது கொடுத்து வாங்குற மாதிரி தெரியும், ஆனா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதை உங்களை பத்தி விமர்சிப்பாங்க. உங்களை முகத்துக்கு முன்னாடி ஒண்ணு பேசுவாங்க, உங்களுக்கு பின்னாடி ஒண்ணு பேசுவாங்க. ரொம்ப ஈஸியா உங்களை காட்டி கொடுக்கக்கூடியவர்கள். இவர்கள்லாம் நீங்க பர்சனல் செக்ரட்டரியா வச்சிருந்தீங்கன்னா லைஃப்ல ரொம்ப கஷ்டம். ரகசியங்களை இவங்கள்ட்ட பகிரவே கூடாது. ஏன்னா உங்க கூடவே இருப்பாங்க, உங்க ரகசியங்களை வெளில பகிர்ந்துட்டு இருப்பாங்க. துரோகிகளாக இருக்கக்கூடியவர்கள், எதிரிகளாக இருக்கக்கூடியவர்கள். இவர்களை எதிர்த்து உங்களால ஜெயிக்க முடியாது, தோல்விதான் உங்களுக்கு கிடைக்கும். அதனால இவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கிறது ரொம்ப நல்லது. இவர்களை பொறுத்தவரை காதல் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில காதல் தோல்வியினால் கடும் மன உளைச்சல்கள் நீங்க சந்திக்க வேண்டி வரும். திருமணம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கை ஒரு நிறைவு பெறாமல் இருக்கும். இவர்களை திருமணம் செய்யக்கூடிய சூழல்ல இது போன்ற சிக்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு புரிதலா இருக்கட்டும், இல்ல குழந்தை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், ஏதோ ஒரு ரூபத்துல உங்க வாழ்க்கை குறையோடவே பயணப்பட்டுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இவர்களோடு பார்ட்னர்ஷிப் வச்சு பிசினஸ் பண்ணோம்னா பிசினஸ் ஃபெயிலியர் தான். கடைசியில தோக்குறது நீங்களா இருப்பீங்க. உங்களோட தொகை பெரிய அளவுல நீங்க இழக்க வேண்டி வரும். பல்வேறு சங்கடங்களாகி ரெண்டு பேருக்கும் கடும் பகை அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. இவர்களோடு பயணப்பட்டு ஏதாச்சும் ஒரு காரியத்தில் ஈடுபட்டோம்னா அந்த காரியம் தோல்வியில் முடியக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நம்ம வாழ்க்கையில புறக்கணிக்க முடியாது யாரையும். அதனால இவர்கள்ட்ட இருந்து கொஞ்சம் தள்ளி இருப்பது நல்லது. இவர்கள் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. இதனை கடந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைவிற்கேற்ப சிற்சில நல்ல உறவுகளும் சிற்சில சங்கடமான உறவுகளும் உங்களுக்கு அமையலாம். இது முழுக்க முழுக்க ஆய்வின் அடிப்படையில் நடைமுறை வாழ்வியலோடு ஒப்பிட்டு உங்களுக்காக பதிவிடப்பட்டிருக்கிறது. ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்வதன் மூலம் மகிழ்ச்சியுடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.